இங்கே ரெண்டே ரெண்டு போட்டி தான் என் உடன் பிறந்தவனே, ரெண்டே ரெண்டு போட்டி தான். நம் நிலத்தை இங்க பேசிய என் தம்பி பாலமுரளி சொன்ன மாதிரி எல்லாமே பெரியார் தான் அவர்கள் நிலைப்பாடு. ஏன் என் மொழி சிதைந்து அழிந்து, என் கலை இலக்கிய பண்பாடு சிதைந்து அழிந்து, என்னுடைய வழிபாடு பறி போய், எங்களுடைய ஆட்சி அதிகாரம் பறி போய், என் நிலவளமெல்லாம் களவு போய், இந்த 5க்கும் 10க்கும் என் ஆத்தாளப்பனும் கையேந்திர நிலையில் நிற்ப காரணம் எல்லாமே அவர்தான். இந்த நாட்டை ஒரு திருடர்கள் கூடாரமாக மாற்றி திருடிய பணத்திலே என் மக்களுக்கும் பங்களித்து மாசம் 1000 மாசரை வாக்குக்கு காசு எப்படி கெடுத்து நாசமாக்கிய திராவிட திருட்டு சித்தாந்தத்திற்கும் தமிழ் தேசிய கருத்தியலுக்குமான போர்தான் இந்த தேர்தல். இந்தியன் நான் இல்லை, திராவிடன் அதுவும் நான் இல்லை, நான் யார்? நான் தமிழன். அப்ப போர் யார்? இந்தியர், திராவிடர், தமிழர். இதான் இங்க போர். போட்டி தான். என்னடா நீ சில்லறையும் சினிமாவையும் வச்சு உயர்ந்த சித்தாந்தத்தை வீழ்த்து விட முடியும்னா அப்புறம் என்னடா புரட்சிக்காரன், நம்ம என்னடா போராளி? என் அன்பு பிள்ளைகளே, இங்கே போட்டி என்பது இதுவரை இந்த நிலத்தில் நிலவிய அரசியலுக்கும் இதை அழித்து ஒழித்து விட்டு ஒரு தூய ஆட்சியை அமைக்க வேண்டும் என்று துடிக்கிற தமிழ் தேசிய பிள்ளைகளுக்குமான போட்டிதான் 2010 இருந்து இந்த அரசியல் தேர்தல் களத்தில் நடந்து கொண்டிருக்கிற போட்டி. தனிச்சு நின்று அங்கீகாரம் பெற முடியும் என்று ஒரு கட்சி எங்கேயாவது நிரூபிச்சிருக்கா? தனிச்சு நின்று எளிய பிள்ளைகளை நிறுத்தி ஒரு வாரத்துக்கு முன்னாடி கொடுத்த சின்னத்தை வச்சு வென்று மூணாவது ஒரு கட்சியாக அங்கீகாரம் பெரிய கட்சியாக வந்துவிட முடியும் என்றால் இந்த அங்கீகாரத்தை அரியணை ஏறுகிற அதிகாரமாக மாற்ற முடியுமா முடியாதா? இப்படித்தான் என் தலைவன் காடு புகும் போது எல்லாரும் நினைத்தார்கள், சின்ன பசங்கள் ஒத்தை துப்பாக்கியை கொண்டு போய் என்ன செய்து விட முடியும் என்று. அந்த ஒற்ற துப்பாக்கியை தூக்கியவனை வீழ்த்த உலகில் 22 நாடுகள் திரண்டு வந்தது.
பயப்படுவன் தான் படை திரட்டி கூட்டமா வாங்க என்பவன். துணிந்தவன் ஒற்றையாளாக போவான். என் பரம்பரை விளையாட்டு கபடி, என் முன்னவன் கண்டுபிடித்த விளையாட்டு. 7 பேர் ஒற்றை மகன் கோட்டை தொழா, 7 பேர் தொடினம் புறா ஒருத்தன், அந்த ஒருத்தன் இவன். இந்த துணிவல் இவனுக்குள் விதைத்தவன் அவன். 22 நாடு, எத்தனை நாடு? அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, உங்களுக்கு ஒரு பெருமிதமும் திமிரும் வர வேண்டும். மூன்றாம் உலக போர் நீருக்காக வரும் என்றார்கள். மூன்றாம் உலக போர் அல்ல, இனிமேல் ஒரு போர் வந்தால் அது நான்காம் உலக போர். அப்ப மூன்றாம் உலக போர் அது நடந்து விட்டது. நடத்தியவன் எங்கள் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன். ஒற்றை மகனையும் அவன் படையும் வீழ்த்த உலக படைகள் எல்லாம் திரண்டு வந்தது. அந்த படையோடு எதிர்த்து போரிட்டான் என் தலைவன் என்றால் தமிழீழ மண்ணில் நடந்தது அறிவார்ந்த பெருமக்களே மூன்றாம் உலக போர். எல்லா வல்லாதிக்க நாடுகளின் துணையோடு ஒரே ஒரு மகனை வீழ்த்த சூழ்ச்சி சதி செய்து ஆயுதங்கள் இல்லாது நிற்கதியாக நிற்க வைத்து 22 நாடு ஒப்புதல் வாக்கு மூலம் கோத்தபாய ராஜபக்சே ராணுவத்துறை அமைச்சரும் அதிபரும் சொல்றான், 22 நாடுகளின் துணையோடுதான் விடுதலை புலிகளை இறுதி போரில் வென்றோம் என்று. அப்படி என்றால் அங்கே நடந்தது சிங்களனுக்கும் தமிழனுக்குமான போர் அல்ல என் உடன் பிறந்தவர்களே, அது மூன்றாவது உலக போர். நடத்தியவர்கள் மான தமிழ் மக்கள், வீர மறவர் குலத்தின் பிள்ளைகள். தலைமையேற்றவன் என் உயிர் தலைவன் மேதகவே பிரபாகரன் என்ற பெரும் மாவீரன். இப்போது நடப்பதும் அரசியலிலே அதேதான், அதேதான். ஊழல் லஞ்சம் அது ஒரு பக்கம், அந்த கூட்டமெல்லாம் ஒரு பக்கம், உண்மை நேர்மை அது ஒரு பக்கம், இதிலே என் மக்கள் எந்த பக்கம்? இதான் இந்த அரசியல், இந்த தேர்தல் 2026 தேர்தல். வாக்குக்கு காசு கொடுப்போம், அது ஒரு கூட்டம். என் மக்களுக்கு நல்ல வாழ்க்கையை கொடுப்போம், அது ஒரு கூட்டம். குடிக்க வைப்போம், ஒழிப்போம், நன்றாக எங்கள் பிள்ளைகளை படிக்க வைப்போம், அது ஒரு பக்கம்.
மும்மொழி கொள்கை அவன் அங்கிட்டு, அது உனக்கு இந்த தேர்தலில் இடம் இல்லை, போட் வேலையும் இல்லை. இருமொழி கொள்கை அவன் இந்த பக்கம், ஒரே மொழி கொள்கை தமிழ். இதான் இங்க இருக்கிற போட்டி. போட்டு குழப்பிக்கிற கூடாது நீ.
ஒரு தனி கட்சி எந்த ஒரு கட்சியோடும் கூட்டணி வைக்காம அதிகாரப்பூர்வமாக அங்கீகாரம் பெற்ற கட்சியாக உருவெடுத்த ஒரே கட்சி அப்படின்னா நாம் தமிழர் கட்சியை தான் சொல்லணும். சின்னத்தை அறிவிச்ச ஒரே வாரத்தில் அந்த சின்னத்தை மக்கள்கிட்ட போய் சேர்த்து 36,50,000 வாக்குகள் பெற்ற ஒரே கட்சி அப்படின்னா அது நாம் தமிழர் கட்சி தான். இப்படி இருக்கும் சூழல்ல வருகின்ற 2026 தேர்தல் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு சவாலான தேர்தலாக இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. ஏன்னா திரைக்கவர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை முன்னிறுத்தி நடிகர் விஜய் அவர்கள் தவெக அப்படின்ற ஒரு கட்சியை உருவாக்கி தங்களோட ரசிகர் கூட்டத்தை ஓட்டா மாத்திக்கிட்டு இருக்காரு. நடிகர் விஜய் கிட்ட திரைக்கவர்ச்சி அப்படின்ற ஒரு விஷயத்தை தவிர மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மைகள் இல்ல தங்கள் கட்சியோட சரியான கோட்பாடு இல்ல ஒரு தெளிவான அரசியல் புரிதல் அப்படின்னு எதுவுமே கிடையாது. இருந்தாலும் கூட விஜய்க்கு தான் எங்கள் ஓட்டு அப்படின்னு சில ரசிகர்கள் கண்மூடித்தனமா விஜய்க்கு ஆதரவா செயல்படுவதை பார்க்க முடியுது. இப்படி ஒரு சுய சிந்தனை இல்லாத தெளிவான அரசியல் புரிதல் இல்லாத ரசிகர் கூட்டமானது விஜய் பக்கம் ரொம்பவே கூடுனாலும் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் தங்கள் தம்பி தங்கைகளுக்கு எடுத்துரைத்த கொள்கை கோட்பாடு அப்படின்னு பார்க்கும்போது எத்தனை ஆண்டு காலம் ஆனாலும் இந்த கொள்கை கோட்பாட்டின்படி சீமான் பின்னாடி இவங்கெல்லாம் உறுதியா நிற்பாங்க அப்படின்னு சொல்லலாம். நடிகர் விஜய் அவர்கள் அரசியல் களத்திற்கு வந்ததுனால சீமான் அவர்களுக்கு ஓட்டு பிரியும், எனவே இது ஒரு முக்கியமான தேர்தலா இருக்கும் அப்படின்னாலும் கூட நடிகர் விஜய் அவர்கள் இந்த தேர்தலுக்கு அப்புறமும் கூட அரசியல் களத்துல தொடர்ந்து பயணிப்பாரா அப்படின்ற பட்சத்துல விஜய் அவர்களுக்கும் கூட இந்த தேர்தலானது ஒரு முக்கியமான தேர்தலா இருக்கும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. குறிப்பா கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறமும் கூட எப்போதாவது ஒரு முறை தான் படத்துக்கு ட்ரெய்லர் வெளியிடுற மாதிரி மக்களை வந்து சந்திக்கிறாங்களே தவிர மற்ற நேரங்கள்ல எங்க போறாங்க அப்படின்னு தான் தெரியல. இப்படி தேர்தல் களம் சூடுபிடிச்சு இருக்க நேரமே இப்படி இருந்தாங்கன்னா தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஆள் இருக்கிற அடையாளமே தெரியாம போயிருவாங்க அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. இப்படி தேர்தல் களமானது போய்கிட்டு இருக்கும் சூழல்ல பிப்ரவரி 21ஆம் தேதி நாம் தமிழர் கட்சி சார்பில் திருச்சியில ஒரு மிகப்பெரிய மாநாடு நடத்தப்பட இருக்கு. இந்த மாநாட்டில் தங்களோட வேட்பாளர்களை அறிவிக்க இருப்பதா தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் சொல்லியிருக்கும் சூழல்ல இந்த மாநாட்டிற்கு தங்கள் தம்பி தங்கைகள் தங்களால் முடிந்த தங்களோட உறவுகளையும் கூட்டி வரணும் அப்படின்னு சீமான் அவர்கள் ரொம்பவே எதிர்பார்ப்பா தன்னோட கோரிக்கையை வந்து முன் வச்சிருக்காரு.